ஏன்னா காஞ்சிபுரம்ங்கிற இடத்த பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரம் என்ற இடம் வந்து சென்னை பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளா தொடர்ந்து தோண்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து தோண்டியிருக்காங்க எண்பத்தி ரெண்டு வரையும். ஆனா காஞ்சிபுரத்தோட தகவல் யாருக்குமே தெரியுமா? என்ன தோண்டியிருக்காங்கன்னு யாராவது தெரியுமா? சின்ன சின்ன ஒரு பத்து இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்திருக்குமே தவிர அதனுடைய முழு அறிக்கை இதுவரையும் வரல. காஞ்சிபுரத்தினுடைய அகழாய்வு அறிக்கை சென்னை பல்கலைக்கழகத்தினால் முழுமையாக வெளியிடப்படவில்லை. அது யாருமே இதுவரையும் கேட்கல. அந்த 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 அறிக்கையில அந்த பணியில் இருந்த பேராசிரியர் குருமூர்த்தி அவர்கள் செராமிக் ட்ரெடிஷன் ஆஃப் சவுத் இந்தியாங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்துல வந்து மிக குறிப்பா எழுதியிருப்பார், பிளாக் அண்ட் ரெட் வேருங்கிற பானை ஓடு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இந்தியாவில் உள்ள பல பகுதியில் கிடைக்கும், தமிழ்நாட்டில் பெரும்பாலும் கிடைக்கும், ஆனால் காஞ்சிபுரத்தில் மட்டும் அந்த பானை ஓடு கிடைக்கவில்லை என்பதுதான் செய்தி. அதுல இருக்க முக்கியமான செய்தி. அந்த முக்கியமான செய்தி சொல்வது காஞ்சிபுரம் சங்ககால நகரம் கிடையாது, பிற்காலத்தில் உருவாக்கப்பட்ட நகரம் என்ற செய்தி. அதனால்தான் வேதகால மக்கள் அதை கொண்டாடுகிறார்கள். ஏன்னா அது பார்த்தா கடிகாஸ்தானம்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரத்தை கடிகாஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடிகாஸ்தானம் என்று சொன்னால் வேத மரபுகள் கொண்ட ஒரு பாடசாலை உருவாக்கப்பட்ட இடம். ஆனால் அகழாய்வுகளும் சொல்கின்றன காஞ்சிபுரம் என்ற நகரம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தை சுத்தி பழைய செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துக்கோங்க, எங்க போனாலும் தோண்டப்பட்ட அகழாய்வுகள் கிடைக்கின்ற செய்தி, அந்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிடைக்கின்றன, மெகலித்திக் பரியல் கிடைக்குது. ஆனால் காஞ்சிபுர அகழாய்வுகள் சொல்கின்றன காஞ்சிபுரத்தில் ஒரு பானை ஓடு கூட கிடைக்கவில்லை, கருப்பு சிவப்பு பானை ஓடுங்கிறதான் பேராசிரியர் குருமூர்த்தி அவர்கள் எழுதி வைத்த அந்த குறிப்பு. அதுபோல பல குறிப்புகள் நம்முடைய தகவல்கள் வெளிவராத காரணத்தினால்தான் நம் வரலாற்றை மீட்டெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல காஞ்சிபுரம் என்ற நகரம் பார்த்தீங்கன்னா ஒரு பௌத்தர் கால நகரம், பௌத்த கால நகரம். அங்க இன்னைக்கு காமாட்சி அம்மன் கோயில் இருக்கு இல்லைங்க, அது பக்கத்துலதான் அங்க ட்ரென்ச் போட்டு தோண்டி இருக்காங்க. தோண்டின இடத்துல பௌத்த ஸ்தூபம் வந்து தோண்டி எடுக்கப்பட்ட செய்தி. தமிழ்நாட்டுல பௌத்த ஸ்தூபம் இருக்கு, இருந்திருக்கு. அந்த பௌத்த ஸ்தூபத்துக்கு மேலதான் இன்னைக்கு கோயிலை கட்டியிருக்கோம். அந்த பௌத்த ஸ்தூபம் இருந்த இடத்தை பற்றிய செய்தி அந்த அகழாய்வுகள் இன்னும் சரியாக வெளியிடவில்லை. அந்த வெளியிட அந்த அறிக்கை வெளியிடாத காரணத்தினால் அந்த செய்திகள் சரியாக சென்று சேரவில்லை. அதான் முக்கியம்.